டேய், உனக்கு வெக்கமா இல்ல?
ஏன் வெக்க பண்ண? இந்த காலத்து இளைஞ பூரா வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாம் பேங்க்ல பிக்சர் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்கானுங்க. அதனால நாங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படுறது இல்லப்பா.
டேய், உனக்கு மெட்ராஸ்ல ஒரு நல்ல இடத்துல வேலை பார்த்து வச்சிருக்கேன். நீ பேசாம இன்னைக்கே புறப்படுற.
நான் போக முடியாது. சாகுற வரைக்கும் படிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். நம்ம இந்தியா எத்தனை அறிவாளிகளால முன்னேறிக்கிட்டு தெரியுமா உங்களுக்கு? Thomas Alva Edison, Albert Einstein, இவங்கனால நாடு எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. நான் அவங்க பாதையில போய்கிட்டு இருக்கேன். தயவு பண்ணி என்னை தடுக்காதீங்க. ஒரு சில்லறை காசு 500 ரூபா இருந்தா கொடுங்க.
ஆ, செருப்பு பிஞ்சிரும்.
ஏன்
சில்லற காசு உனக்கு 500 ரூபாயா? ஏண்டா இப்ப என்னமோ சொன்னிய விஞ்ஞானிகள் விஞ்ஞானிகள், அவங்கள்ட்ட போய் வாங்கிட்டு போ.
ஆ Right, thank you. பிள்ளைய மட்டும் எல்லாட்டும் பெத்து போட்டுருங்க. காசு கேட்டா நொல்லேனுங்க. போங்கடா மூதவிகளா. எங்க படுத்திருந்த ராத்திரி? சை இந்திரா பேன்றா.
எவ்வளவு? சை, இந்த கிரமத்துக்கு என் கையில கொடுக்குற?
குரங்கிட்ட எது கொடுப்பாங்க?
வந்துட்டான்டா.
ஹாய்.
பாப்பா மணி என்ன? ஏண்டா ஒரு டைம் பஞ்சுவாலிட்டி கிடையாதா? காலேஜ்ரா ப்ரொஃபசர் நம்மள என்ன நினைப்பாரு? படிப்பே வராட்டினாலும் எவ்வளவு கரெக்டத்தை கீப் பண்றான். அதனால தான் இந்த காலேஜை மதிக்கிறாங்க.
டேய், அதை கூட டெய்லி வர்றதானே. ஏன்டா நாங்க வந்ததுக்கப்புறம் மம்மி ஒன்றும் குழப்பலையே. மைண்டை கேட்டா மெயின்டைன் பண்றீல்ல, ஸ்டெடியா இருக்கில்ல.
இந்த வர்றா கல்யாணம் கல்யாணம் சொல்லி அவசரப்பட்டு முடிவெடுத்துறாத, பின்னாடி பிரச்சனை ஆயிரும்.
டேய் அறிவு கிட்டவனே, அவன் என்ன சைல்டா குழந்தையான்னு கேட்கிறேன்.
அப்படின்னா இங்கிலீஷ்லாம் பேசுற?
அதை விடுறா, மேட்ருக்கு வா முதல்ல. அவன் கல்யாணம் பண்ணிடுவானா? அக்கம் பக்கம் ஊர் வளர்த்துலாம் பார்த்தது இல்லையா? அதெல்லாம் பண்ண மாட்டான்டா. இல்லப்பா
கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன் நண்பா.
எது கல்யாணம் பண்ண போறியா? ரைட்ரா, இனிமேல் இவன் சாவகாசம் தேவையில்ல, பிரின்சிப்பை மாத்து.
டேய் உட்கார்றா, இனிமே தானே பஞ்சாயத்து ஆரம்பம்.
ஓ, அதுக்கு தான் மரத்துக்கு கீழே பெஞ்சில் உட்காந்துருக்கமா? ஆரம்பிப்பா.
நான் ஒரு பொண்ணை பார்த்தேன்டா.
எவ அவ?
நிஜமா சொல்றேன்டா, அந்த மாதிரி பொண்ணை நான் பார்த்ததே இல்லடா.
அவ்வளவு கொடூரமாவா இருக்கா?
டேய் சும்மா இருங்கடா, மூட கெடுக்காதீங்க. நிஜமா ஒரு தேவதைடா. இந்த பிரபஞ்சத்துக்கு பூமி எப்படி ஒரு பொக்கிஷமோ, இந்த பூமிக்கு அவ ஒரு பொக்கிஷன்டா.
ரொம்ப பேசுறான்ப்பா.
என்ன கதை கவிதைன்னு ஓவரா போற? இந்த மாதிரி தமிழ்நாட்டுல ஓவரா பேசுனதுல பாதி பேரு தண்ணி இல்லாம தத்தளிச்சிருக்கிறான், மீதி பேரு தண்ணியை போட்டு தடுமாறி செத்து இருக்கிறான். ஜாக்கிரதை.
தருசாயி செத்துருக்கான்னு சொல்லு.
அப்பா உனக்கு லவ் வந்துருச்சுங்கிறியா?
இதான் லவ்வா நண்பா?
ஆமா நண்பா, இதான் லவ். தைரியமா லவ் பண்ணு, சூப்பரா இருக்கும். இவனுங்க பேச்செல்லாம் கேட்காத.
டேய் மூடு. உன் லவ்வை பத்தி என்கிட்ட சொல்றியா? இன்னும் ஒரு வாரத்துல உன் லவ் பைபாஸ் வழியா பிச்சுக்கிட்டு போகல, என் பேரை மாத்திக்கிறேன்டா.
அந்த உன் தலையெழுத்த மாத்த முடியாது. அந்த பொண்ணு பேர் என்ன, ஊர் என்ன, அட்ரஸ் என்ன, ஏதாவது தெரியுமா?
எதுவும் தெரியாதுடா.
அப்ப கன்ஃபார்ம்டா லவ் தான்டா.
எப்படி சொல்ற?
காதலுக்கு கண்ணிலன்னு எப்போவோ ஒரு கூடன் சொல்லிட்டு போயிட்டான்ல.
யாருன்னே தெரியாம ஒரு பொண்ணை எப்படி லவ் பண்ண? உன் ஆளு அவன் ஆளுக்கு ஃப்ரெண்டு. கவலையே படாத, இந்த மேட்டரை வச்சே லிங்க் பண்ணிடலாம். வர்ற ஆளுக ப்ரொசீஜர் மெயின்டைன் பண்ணுங்க.
ஹாய் அசோக், இவ என்னோட ஃப்ரெண்டு, பேர் விஜி.
ஹலோ.
ஹாய்.
ஸ்கூல்ல இருந்தே லவ்வாமே?
ஆமா.
All the best.
Thank you.
சரி சரி வா நம்ம போலாம்.
ஏய் நில்லு. என்ன எங்களெல்லாம் பார்த்தா கூட்டத்துல குரங்கு மாதிரி இருக்கா? எங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்க மாட்டியா? காலேஜிலே இருக்க மாட்டே. ஏதோ உன் பின்னால அவன் லோலோன்னு அலையிறனால விடுறோம். Be careful.
ஏய் நான் சொல்லல இன்னாரோட சித்தப்பா பசங்கன்னு, அதுல பெருசு இதுதான்.
ஏய் என்னடி என்ன
ரிலாக்ஸ் ரிலாக்ஸ்.
என்னடா சொல்லி வை.
டேய், பெண்கள் வந்து பூ மாதிரி மென்மையா தான் டீல் பண்ணணும். எக்ஸ்கியூஸ் மீ, எங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணுவீங்க?
ஆ வேணா அவன் பண்ணிக்கோங்க.
மென்மையா இருந்துச்சா போடா என் கோந்து.
My name is Manickam, BABL.
BABL? அதுவும் ஆர்ட்ஸ் காலேஜ்லயா?
சட்டப்படி லா காலேஜில் தான் படிக்கணும். சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கிறேன்.
நீ ஏன்டா சும்மா இருக்க? ஓம் பங்குக்கு ஏதாவது சொல்லு.
I am Nathan, BA science படிக்கிறேன்.
என்னது பிஏ சயின்ஸா?
சயின்ஸ்னா ஆராய்ச்சி தானே, ஸோ பிஏ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன்.
நாங்களாம் சொல்லிட்டோமே, நீ மட்டும் என்னவா சொல்லு.
நான் யார்ட்டையும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லடா. ஜென்ரலா சொல்றேன் கேட்டுக்குங்க. என் பேர் மதன். பிடிச்ச பொண்ணுங்க ஆசைப்பட்டு கொஞ்சம் லென்த்தா மன்மதன் கூப்பிடுவாங்க. I am studying preposition, deposition, composition, railway station, police station, இப்படி எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா எக்ஸெட்ரான்னு எத்தனையோ படிக்கணும்னு ஆசைப்படுறேன். பட் சேர்க்கை சரியில்லாதனால சைன் பண்ண முடியாம உட்காந்துருக்கேன்.
சார் பேச மாட்டாங்களா?
அது அவர்கிட்டே கேளு.
நான் 3ஆம் கிளாஸ் தாங்க படிச்சிருக்கேன்.
கோல் போட்டாயா? சட்டை விடுற அவன் சட்டையை கிழிக்கிற. ஏதா இருந்தாலும் சைட்டு அங்கேயே சொல்லு.
சும்மா காலேஜுக்கு வந்து போயிட்டு இருக்கேங்க. என் பேரு வெற்றிவேலுங்க.
பரவாயில்லையே, நீங்களாவது உண்மை பேசுறீங்களே, எனக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இவங்கள மாதிரிலாம் பொய் பேச தெரியாதுங்க.
Anyway, I'm Viji.
எந்திரி, நான் இன்னில இருந்து காலேஜுக்கு 4 நாள் லீவு. இந்த கன்றாவையெல்லாம் பார்த்துட்டு என்னால ஜீரணிக்க முடியாது. ஆளை விடுங்க.
நாங்கெல்லாம் பேரை சொன்னோம், பிடிச்சிங்கன்னு சொன்னாளா? உன் பேரை சொன்னே பிடிச்சிங்கன்னு சொன்னா பாத்தியா, அங்கே லவ் ஒக்கட் ஆயிடுச்சுடா.
அதை விடுறா.
ஆ
நம்ம ஊரு பேரு தராதரம் எல்லாத்தையும் பத்தி சொல்லி அவட்ட கையை கொடுத்தோம்.
ஆ
அவ யாருக்காவது கை கொடுத்தாளா? அவனுக்கு மட்டும் தானே கொடுத்தா. அங்கேயே கைக்கு கை பாஸ் ஆயிருச்சுடா.
டேய், நான் என் அனுபவத்துல சொல்றேன்டா.
சு, உன் அனுபவம் என்னன்னு எங்களுக்கு தெரியும். இப்ப என்ன சொல்ல வர்ற?
அத விட்றா, அவன் உண்மையை சொன்னான். அதனால தான் அவன் இவனை லவ் பண்றான்னு நினைக்கிறேன்டா.
டேய், அப்படியே புடிச்சு தூக்கி விட்டுன்னு வச்சுக்க, கீழே மண்டை சதறி செத்து போவ.
டேய் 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 மச்சான் பாருடா.
நீ உண்மையை சொன்னனாலதான் லவ் பண்ணாளா? எவன்டா சொன்னா உங்களுக்கு இத? இந்த பார், இந்த காலத்து பொண்ணுங்கெல்லாம் பிலிம் காட்டணும். ஒரு கூலிங் கிளாஸை மாட்டிக்கிட்டு டஸ்ட் புஷ்னு இங்கிலீஷ்ல பேசணும். 100க்கு 10 வட்டிக்கு பணத்தை வாங்கி பாக்கெட்ல தெரியுற மாதிரி வைக்கணும்டா. அப்பதான் எந்த பொண்ணு பிக்கப் ஆவாளுக்கு தெரிஞ்சுக்கங்க. பெரிய மேதாவி மாதிரி பேசாதீங்க.
மேதாவி நிறுத்துறியா? காதலுக்கு ஒரு வழியை சொல்லுங்கடா, பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கானுங்க.
டே, நான் சொல்றேன்டா, பொதுவா நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டேன்னா,
டேய், ஏன்டா ஏன் இந்தியாவில தமிழ்நாடு இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? அது ஏன் தமிழ்நாடு மட்டும் எடுக்கிற? இப்ப என்ன சொல்ல வர நீ?
டே நீ ஏன்டா மூலம் வந்த மாதிரி கத்துற?
ஆமாடா, மூலம் தான்டா. என்னடா சொல்ற நீ?
நான் உன்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை, அவன்கிட்ட பேசிக்கிறேன்டா.
அப்ப கரெக்டா பேசுறா.
போடா.
டேய், தமிழ்நாட்டுல உன் பேரை சொன்ன பொண்ணுங்க ரொம்ப கம்மி. அப்படி ஒருவேளை சொல்லியிருந்ததுன்னா அதெல்லாம் டம்மி. ஆனா உன் ஆள் இருக்காளே, ஒரு 10-15 ஆப்பிள மிக்சியில போட்டு அடிச்ச மாதிரி கொல கொல கொலன்னு இருக்கா.
ஏய்,
சரி, அவ எக்ஸ்பிரஸ் வேகத்துல போயிட்டு இருக்கா. அட்லீஸ்ட் நீ ஒரு எலக்ட்ரிக் ட்ரெயின் வேகத்திலேயாவது போய் அவளை பிடிக்க பார்.
அது சரிடா, என் லவ்வை எப்படி அவகிட்ட சொல்றது?
அப்படி கேளு, நான் சொல்றேன்.
நீ சொல்றியா? காதலை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
டேய், யார பாத்திரா காதலை பத்தி தெரியுமான்னு கேக்குற? காதல அட்லீஸ்ட் நீங்க எல்லாம் எல் போடுறா. ஒரு ஸ்டூடெண்ட் லவ் பண்றதுக்கு எவ்வளவு பெரிய மீட்டிங்கா? நான் லவ் பண்றது யார் தெரியுமா? ஒரு டீச்சர், ப்ரொபோசர்.
பால்வாடி டீச்சரா?
அத பத்தி நானே கவலைப்படல, நீ ஏன் கவலைப்படுற? ஏன் அஞ்சம்மா இருக்காளே, அஞ்சம்மா.
இப்ப தெரிஞ்சு போச்சு அவ 5ஆம் கிளாஸ்னு.
ஏண்டா ஏன் கொஞ்சம் பேசாம இரு.
சரி பேசு.
டீச்சர், நான் உங்களுக்காண்டி என்ன கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? சங்கு.
சங்கா? என்ன சங்கு?
மயான சங்கு.
ஆ?
கிட்டத்தட்ட 2000 பணத்துக்கு ஊதுனது.
ஆ?
இந்த சத்தத்தை கேட்டு அம்புட்டு பையனும் சொர்க்கம் போனதாக ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க. உங்க மேல இருக்க பாசத்தினால சாவு வீட்டுல ஊதிக்கிட்டு இருக்கும் போதே திருடிட்டு வந்துட்டேன்.
ஹம்.
சங்குக்காரன் என்னை கையங்களுமா பிடிக்கிறதுக்குள்ள சட்டு புட்டுன்னு இதை வாங்கிக்கங்க. பிடிங்க.
ஐயோ, நோ நோ.
அட நீங்க வாங்குங்க, வாங்கி காதுல வச்சு பாருங்க. அந்த சத்தத்தை நீங்க கேட்டீங்கன்னா அப்படியே போற மாதிரியே இருக்கும். புடிங்க புடிங்க, வைங்க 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 டீச்சர். கேக்குதா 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 கேக்குதா?
கேக்குதியா?
ஆத்தி, ஐயோ, காணா போன கண்ணை சிலை இங்கே இல்ல இருக்கு.
ஏண்டா சங்கு குடுக்கறேன்னு குண்டு வச்சு கொல்லவா பாக்குற? உன்ன.